ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Vanga Theruchunkalam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். ஜாப் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது அருமையான வாய்ப்பு. இன்றைக்கி நம்ம ஒரு பேங்க் ஜாப் வேக்கன்சி தான் பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கு நீங்கள் இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணால் போதுங்க, எந்த ஒரு எக்ஸாம் எதுவுமே கிடையாது இந்த ஜாப்க்கு நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு. எங்கே அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில் தான் இந்த பேங்க் ஜாப் வேக்கன்சி. இது வந்து ஒரு பேங்க் வேலைங்க. காலியிடம் பல்வேறு சொல்லியிருக்காங்க. பணியிடம் வந்து தூத்துக்குடி, தமிழ்நாடு. ஆரம்ப நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதியில இருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாங்க. இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணுங்கிற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் போதும். அதில் இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பணியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனியர் கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ். இந்த ஜாபுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அவங்க ஒரு அப்ளிகேஷன் வச்சுருப்பாங்க, அதுக்கு ஏற்ற சம்பளம் தான் இந்த கேட்டகரிக்கு தரேன் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி என்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு அக்கௌண்டர் வேக்கன்சி முடிச்சிருந்தாவே போதும், டேலி தெரிஞ்சிருந்தால் போதுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு வந்து நாற்பத்தி அஞ்சு வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சவராகவும் இருக்கலாம், இல்லை ஐம்பத்தஞ்சு வயசுக்கும் மேற்பட்டவங்களும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸாம் வந்து கிடையாது. எல்லா பேங்க்குக்குமே எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ சில ஜாப் வேக்கன்சிக்கு எக்ஸாம் இருக்காது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க ஒரு ஜாப் வேக்கன்சி சொல்ல சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்காக முக்கியமாக இந்த வீடியோங்க. இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ஜாப்புக்கு நீங்கள் செலக்ட் ஆகிருவீங்க. அதுக்கடுத்து நான் என்ன சொல்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேங்க் ஜாப் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுங்கள். ஒவ்வொரு இன்டர்வியூலையும் எந்த மாதிரி கொஷின் கேட்குறாங்க, அந்த கொஷினுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறீங்க. உங்களுக்கு பரவாயில்ல, ஒரு கொஷின்ஸ்க்கு ஆன்சர் தெரிலனாலும் பரவாயில்ல, அந்த கொஷின் நோட் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் வெளியில் வந்து அந்த கொஷினுக்கான ஆன்சர் என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் இன்டர்வியூ போகும்போது இந்த கொஷின் கேட்டு நீங்கள் இதுக்கு ஆன்சர் பண்ணி செலக்ட் ஆகிறதுக்கு நிறையா பர்சன் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்வேன், நிறைய ட்ரை பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், விண்ணப்ப தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதியில இருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் டென் டேஸ் இருக்குது. இது இன்னும் நிறைய பேருக்கு தெரியறதுக்கான வாய்ப்பும் இன்னும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. விண்ணப்பதாரர்கள் நீங்கள் விண்ணப்பிக்க வேணும்னா நம்ம W W dot T M B net dot in இந்த இணையதளத்தில் சென்று நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து லிங்க் இருக்கும். நீங்கள் அந்த லிங்க் வேணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தாராளமாக நீங்கள் டேரெக்டாக போய் அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா அவங்க அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க அவங்களோட வெப்சைட்லேயுமே. நான் அதையுமே அந்த லிங்க்கையும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து அந்த விண்ணப்பத்துக்கான லிங்க்கும் கொடுக்குறேன். அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க இந்த மாதிரி ஒரு ஜாப் வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத, அதையுமே நான் உங்களுக்கு இப்போ ஷோ பண்ணுறேன்.
நான் சொன்ன ஜாப் வேக்கன்சி உண்மையானதுங்க. பாருங்கள், தமிழ்நாடு பேங்க்லேருந்தே, தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்லேருந்தே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்கங்க. அதற்கான ப்ரூஃப் தான் இது. இந்த ப்ரூஃப்மே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அவங்களுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த டேட்குள்ளே எங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆனவங்க தாரா தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து எக்ஸாம் எதுவும் கிடையாது, நீங்கள் வந்து டேரெக்டாக இன்டர்வியூ அப்ளை அப்ளை பண்ணால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதற்கான லிங்க்குமே தரேன். அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை இதுக்கு நான் என்னென்ன கொடுக்குறேன்னு பார்த்துக்கோங்க. ப்ரூஃப் ஃபஸ்ட்டு அவங்க பேங்க்லேருந்தே கொடுத்துருக்காங்க இந்த ஜாப் வேக்கன்சி. இது true, full and full hundred percentage true friends. அதற்கான ப்ரூஃபும் தரேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த அப்ளை பண்ணதுக்கான லிங்க்குக்கான ப்ரூஃபும் தரேன். அது ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு தாராளமாக அதுக்கு ஒரு வீடியோ தரேன். இது வந்து நான் மெயினாக ஒரு கான்செப்ட் என்னன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணுறாங்க நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் தேடி தேடி எடுத்துகிட்ருக்கேன். இனி வரப்போகிற கண்டென்ட்டுமே அவங்களுக்கானதாக தான் இருக்கும். எனக்கு ஒருத்தவங்க என்னோடய வீடியோ பார்த்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் அவங்க செலக்ட் ஆகிற வரைக்குமே எவ்வளோ பேங்க் ஜாப் வேக்கன்சி இருக்கோ நான் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறதா என்னோடய ஃபஸ்ட்டு ஒரு வே வேலைன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வேலை என்ன தேடுறீங்க, எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தாராளமாக உங்களுக்காக ஒரு ஜாப் வேக்கன்சி போடுறேன் friends. Bye, thank you so much.